அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரி கவிதை வாசிக்க வருகிறார் அகமது ஷரீஃப் என்கிற மாணவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரி. இறையவன் தூதுவர், இன்னருள் மிக்கவர், மறையருள் துறையினர், மனத்தினில் உறைபவர், புனித இறைவனின் புனித நூலினால் மனித மணிகளை மாண்புறக் கோர்த்தவர், சிதறிய மனிதரை சிந்தையால் யாத்தவர், ஆடு மேய்த்தவர், ஆடையை தைத்தவர், வாடு பசியினை வயிற்றில் வைத்தவர், பள்ளியிற்படி யாதவர் யாதவர், அள்ளிடும்படி போதகர் போதகர், அறத்தை நிறுத்தவர், மரத்தை வெறுத்தவர், திறத்தை மதித்தவர், தீமையை மிதித்தவர், மண்ணில் உயர்ந்தவர், மதியிற் சிறந்தவர், கண்ணில் உள்ளவர், கருத்தின் குருத்தவர், தோழரின் தொண்டர், தொண்டரின் தோழர், ஏழையின் காவலர், எளியவர் கனியவர், பேழையை மறந்தவர், பெருமையை துறந்தவர், சித்திரை வென்றவர், சித்திரமற்றவர், முத்திரை பதித்தவர், பத்தரை மாற்றினர், இரு பெருஞ்சுடர் போல் இலங்கும் விழியினர், ஒரு பெருங்கடல் போல் உதவும் கரத்தினர், கரும்பையும் தேனையும் நாவிலே கொண்டவர், இரும்பையும் உருக்கிடும் இலகிய நெஞ்சினர், பாவலர் பாமலர், நாவலர் நாமலர், காவலர் கோமலர், கோவலர் காமலர், மாதவர் போதவர், மேதவர் மீதவர், ஆதியின் தூதுவர், ஆதமின் தாதவர், முதியவர் மதியவர், மதியவர் மிதியவர், கதியவர் வழியவர், கருணையே பதிபவர், சார்பிலர் சார்பவர், பார்ப்புகழ் மேயவர், ஆர்பிலர் சேர்பவர், ஆர்ப்பரிப் போர்வலர். அண்ணல் நபிகள் அழகின் குலமாம் அருமை தோழரின் கண்கயல் மீன்கள் அக்குளம் தோய்ந்து முக்குளிப் போட்டன, அருள்நெறி நபியை அழகு மாதிரியன.
கண்முன் கண்டனர், கண்ணுள் வைத்தனர். ஊசியை தொடரும் நூலினை போன்று காசிம் நபியை கருத்துடன் தொடர்ந்தனர். அவர் உண்பது போல் தாமும் உண்டனர். அவர் நடப்பது போல் தாமும் நடந்தனர். அவர் புன்னகை போல் தாமும் நகைத்தனர். மாதிரம் புகழ் நபி மோதிரம் அணிந்தால் தூதரின் தோழர் தாமும் அணிந்தனர். திருநபி கழற்றிடின் தாமும் கழற்றினர். அண்ணலார் ஒட்டகம் செல்லும் பாதையில் தம்மொட்டகத்தை தாமும் செலுத்தினர். பற்றுவாரற்ற சிறுவராக, பெற்றோர் இழந்த அனாதையாக, இன்னருள் இறையின் நிறை தூதராக, பன்னலன் விளக்கும் தொண்டராக, இல்லற நெறியின் தலைவராக, நல்லறம் உணர்த்தும் போதகராக, களத்திற்குதிக்கும் தளபதியாக, விளக்கும் அரசியல் தலைவராக, நீதியை வழங்கும் நேர்மதியாக, மேதகு சிறப்பின் மெஞ்ஞானியாக, பூ உலகதனில் புகழினராக, மேவிடு பெருமான் மேன்மையை கூறும் காவியத்தேனை காதார் பருகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.